ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan இப்போதே சத்தியமிட்டு உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு திடீர் மாற்றம் நிகழப்போகுது. ஆமியன் செல்லமே, இத்தனை நாளாக காசு இருக்கிறவனை கவனித்த பல கூட்டம் உன்கிட்ட காசு இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக உன்னை பெருசாக நினைக்கிறதோ உன்னை மதிக்கிறதோ உன்கிட்ட பேசுகிறதோ இல்லைன்னு எனக்கு தெரியும். காசு பணம் இருந்தால் சின்ன தலைவலியை கூட ஆயிரம் பேர் போய் விசாரிக்கிறாங்க. ஆனால் உன்கிட்ட அதே காசு இல்லைன்ற காரணத்துக்காக உன்னை யாரும் பெருசாக நலம் விசாரிக்கிறதோ உன்னை தேடி வந்து பேசி சிரிக்கிறதோ கிடையாது. இப்போது இது எல்லாத்தையுமே தலைகீழாக மாற்றக்கூடிய விஷயங்களைத்தான் நடத்த போகிறேன். இனிமே உன் பொருளாதாரத்தில் உனக்கு மிகப்பெரிய மேம்பாட்டை கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் வசதிகள் பெருகும்படியும் சந்தோஷமும் செல்வமும் வந்து குவியும்படியும் செய்ய போகிறேன். நீ நினச்சதை விட எல்லா விஷயங்களும் மிக சிறப்பாக மிக பெருசாக உன் வாழ்க்கையில் உன் கைகளில் வந்து சேரும். நீ எந்த அளவுக்கு காசு வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு உன்னுடைய பணத்தை பார்த்து தான் நீ நல்லா இருக்கியா இல்லையான்ற விசாரணைகள் கூட இந்த மனிதர்கள் செய்கிற அளவுக்கு மிகவும் மோசமான சுயநல கூட்டமாக இவங்க மாறிட்டாங்க. இதையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அப்படிப்பட்டவர்களுக்கு புத்தி புகட்டும் விதமாக தான் காசு இல்லாதவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட மாட்டான், அவனுக்கான மாற்ற மாற்றங்களையும் வரவுகளையும் நான் கொடுப்பேன்னு புரிய வைப்பதற்காகவே உன் வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் சந்தோஷங்களையும் கொடுக்க வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ உன் வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போ விலகி போய் சிரிப்பும் சந்தோஷமாக நீ வாழ போற. நீ எதுக்காக காத்திருந்தியோ அது இப்போது உன் வாசக்கதவை வந்து தட்டப்போகுது. உன்னை விட்டுட்டு போன உறவுகள் எல்லாரும் மீண்டும் உன்னுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வர போறாங்க. உன் வாழ்க்கையே ஒரு போராட்ட களமாக இருந்ததல்லவா? அந்த போராட்ட களத்திலிருந்து நான் உன்னை மீட்டெடுக்க போறேன். உன்னுடைய வேதனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன் கர்ம பலன்களையெல்லாம் முழுவதுமாக குறைச்சு இனி உன் வாழ்க்கையில நீ உயரும்படி நான் செய்ய போறேன். நீ இனிமே யாரையும் திட்டுவதோ யாரையும் இப்படி செய்கிறாங்களே அப்படி செய்கிறாங்களேன்னு வருத்தப்பட்டு அவர்களுக்கு சாபம் இடுவதோ வேண்டாம். அவங்க எனக்கு கெடுதல் செஞ்சாங்க, நானும் அவங்கள பழிக்கு பழி வாங்குவேன்னு நீ யோசிக்க வேண்டாமேன்னு செல்லமே. இது வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் சரி, அதை அப்படியே விட்டுட்டு இனிமே நீ செய்ய போகிறதும் உன் வாழ்க்கையில் நடக்க போகிறதும் நல்லதாக மட்டுமே இருக்கணும்னு முடிவுக்கு வா. உனக்கு தீங்கிழைத்தவர்களையும் உனக்கு கெடுதல் செஞ்சவங்களையும் நான் பார்த்துக்கிறேன். நீ இனிமே எப்போதும் உன் வேலையில மட்டும் கவனம் செலுத்து. எந்த விஷயமா இருந்தாலும் அது நல்லதோ கெட்டதோ ஒரே விஷயத்துல மூழ்கிவிடக்கூடாது. அடுத்தடுத்து என்ன செய்யணுமோ அதற்கான வேலைகளில் கவனம் செலுத்து. உன் கூட இருக்கக்கூடிய இந்த கருப்பசாமி எப்போது பார்த்துக்கிறேன்.
அதுக்கு பலன் இல்லாம போயிடும். அதனால தான் பல அதற்கு பிறகு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அப்படிதான் இப்போதும் நீ போராடிக்கிட்டு இருக்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க காரியத்தை உனக்கு வெற்றி கிடைக்கும் விதமாக மாற்ற வந்திருக்கேன். இனிமே நீயும் நம்பிக்கையும் விஷயங்களையும் செய்யும் போது உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வெற்றியை பார்ப்பாய். நானே உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன் மனசுல இருக்க குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நீ சந்தோஷமாக வாழ்வதற்கேற்ற வேலைகளை நான் செய்கிறேன். இனிமே உன் மனசுல எந்த கவலையும் குழப்பமும் வேண்டாம் என் செல்லமே. நீ எதை மற்றவங்களுக்கு செய்றியோ அதுதான் உனக்கு வந்து சேருங்கிறத ஒருபோதும் நீ மற்றவங்களுக்கு தீமை செஞ்சீனா அதை நினச்சி நினச்சி நீ வருத்தப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையிலையும் பல மடங்கு தீமைகள் வந்து சேரும். அதுக்கு பதிலாக அடுத்தவங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சீனா அது பல மடங்கு உன் வாழ்க்கையில உனக்கான உதவியாகவும் உனக்கான புண்ணியமாகவும் உனக்கு கிடைக்கும். அதனால தான் எப்போதுமே நல்லதை செய்ய சொல்கிறேன். முயற்சிகளில் மட்டும் நீ சரியாக இருக்கும்போது நீ போகும் பாதையும் சரியாகவே இருக்கும். இந்த கருப்பசாமியும் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்துவேன். நீ எனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்றதுனால தான் நான் உனக்கான நல்லதை செய்வதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். நேரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, காலம் சரியில்லை, கிரகம் சரியில்லைன்னு மற்றதையே சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம உன் வாழ்க்கையில் சரியில்லாத விஷயங்களை முதல்ல மாற்று. உன்னுடைய குறைகளை நிறைகளாக மாற்று. உன்னுடைய குணத்தை நல்லபடியாக மாற்று. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில் கஷ்டமே இருக்காது என் செல்லமே. நானே உன் தலையெழுத்தை மாற்றி எல்லா சங்கடங்களையும் போக்கி சந்தோஷத்தை உனக்கு அருளுவேன். உன் சோதனைகள் அனைத்தும் சாதனையாக மாறுவதற்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இப்போதைய உன்னுடைய நிலைமையை மாற்றி அமைச்சு மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையும் கற்கண்டு போல இனிக்கும். நீயும் நல்லபடியா வாழப்போறாய் என் செல்லமே. உன் வாழ்க்கை இப்படியே இருந்துடாம கூடிய சீக்கிரமே உனக்கு ராஜ வாழ்க்கையை தருவதற்காக தான் அதற்கான மாற்றங்களை உண்டு பண்ணுவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த கருப்பசாமி உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் எதை நினச்சும் யாரை நினச்சும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உன் வாழ்க்கைய நான் நிச்சயமாக சரி செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். இப்போ உன் வாழ்க்கையில நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க கஷ்டங்களும் வேதனைகளும் உனக்கு நிரந்தரம் கிடையாதுங்கிறத நீ புரிந்து கொள்வதற்கான காலம்.